நடப்பாதை பழனி பாத யாத்திரைலாம் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கால் ரொம்ப அழுக்காக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து கல்லெல்லாம் குத்தி ஓட்ட கூட ஆகிருக்கும். அப்போ அவங்க போயிட்டு வந்தோன்னே என்ன பண்ணலான்னா, இது மாதிரி தண்ணியை நல்லா சுட வச்சிடணும். ஓரளவுக்கு வெது வெதுப்பு தாங்குற அளவுக்கு. இதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் ப்ளஸ் கொஞ்சம் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கால்களை வந்து நல்லா இது போன்ற ஷாம்பு, கரிசலாங்கண்ணி மூலிகைகள் உள்ள ஷாம்பை யூஸ் பண்ணி கழுவிடணும். நல்லா ப்ரெஷ், ஒரு பழைய ப்ரெஷ் இது மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி காலை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுத்தமாக பாருங்கள், 5 நாள் நடந்துட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ கால்களில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றது. சில இடங்களில் வந்து கண்ணி போன மாட்டம் இருக்குல்ல, உடனே அப்படியே அதை சூடு தாங்குற அளவுக்கு உள்ளே வச்சு வச்சு எடுக்கணும். ஒரு 20 நிமிஷம் இப்படி இள சூட்டில் காலை வச்சுருந்துட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிங்க அப்படின்னா ஒரே நாளில் கால் வந்து சூப்பராக ரெக்கவர் ஆகிருக்கும். நமக்கு வந்து கால் வலி எதுவுமே இருக்காது. சப்போஸ் இந்த சின்ன சின்ன அடிகள் பட்டு அந்த குழிகளெல்லாம் கல்லுக்கள்லாம் போயிருந்தது அப்படின்னா எலும்புச்சம்பழமும் உப்பும் சேர்த்துருக்கிறதுனால உள்ளேருந்து வெளியில் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா எருக்களம் பால் இருக்குல்ல, அந்த எருக்களம் பாலை எடுத்துகிட்டு லைட்டாக அந்த ஓட்டை இருக்க இடத்துல கொஞ்சம் அகட்டி விட்டு கையில் சும்மா அப்படி கொஞ்சம் வாயை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு வச்சுட்டு எருக்களம் பாலை வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கால் வந்து காலையில் எப்பவும் போல் ஃபஸ்ட் நாள் நீங்கள் நடக்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அது போல் ரெக்கவர் ஆகிருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். காலை வந்து வாரத்தில் ஒரு 3 நாட்கள் இப்படி நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நெகக்கண்ணில் வரக்கூடிய பிரச்சனைகள், பாதங்களில் வரக்கூடிய வெடிப்பு, இது போன்ற எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். எப்பவுமே பாத பலம் அப்படின்றது தேக பலம். பாதத்தை வந்து கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னம்னா உடலோட வலிமை அப்படின்றதும் என்றைக்கு நம்மக்கிட்ட நிலைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.